பெராஷிம், பால் பெராஷிம் அப்படின்னு சொல்லிட்டு 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 20வது வசனத்துல தாவீது இப்படி சொல்றாரு, என் சத்துருக்களை எனக்கு முன்பதாக தண்ணீர்கள் உடைந்து ஓட பண்ணுகிறது போல ஓட பண்ணினீர் அப்படின்னு சொல்லிட்டு கானானிய மொழியில ஒரு பெயர் வைக்கிறாரு, பால் பெராஷிம். அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, you are a master of breakthrough. ஓ, நீர் வந்து திருப்புமுனையை என் வாழ்விலே தருகிற தேவன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில திருப்புமுனைக்காக நீங்க வெயிட் பண்றீங்களா? இதை ஃபுல்லா மெசேஜ் ஃபுல்லா கேளுங்க, திருப்புமுனைக்கான வழிகளை சொல்லித்தரேன் நான். இன்னைக்கு இதை தான் நம்ம பேச போறோம். பால் பெராஷிம் ஏன் அப்படின்னா, தாவீது வந்துட்டு நம்மளுக்கெல்லாம் தெரியும், சாமுவேல் அவரை தேடி போய் புறக்கணிக்கப்பட்டு இருந்த ஒரு தாவீதை தேடி போய் அவரை வந்துட்டு ராஜாவா, சமஸ்த இஸ்ரவேல் ராஜாவா அபிஷேகம் பண்றாரு. அப்போ சவுல்னு ஒரு ராஜா இருக்கிறார் ஆல்ரெடி. ஆண்டவர் சவுலை வெறுத்துட்டாரு, புதிய ராஜாவா தாவீதை அபிஷேகம் பண்ண சொல்றாரு. தாவீது அபிஷேகம் பண்ணப்படும் போது என்ன அவருக்கு வயசு இருக்கும் அப்படின்னு உங்க யாருக்காவது தெரியுமா? நான் உங்களுக்கு வந்துட்டு வயசு சொல்லி தரேன். இது எங்க இருக்கு, பைபிள்ல சொல்லப்படலை அப்படின்னீங்கன்னா, இது இப்ப பைபிள் இருக்கு அப்படின்னா யூதர்களுக்கு வந்துட்டு தோரா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த டோரா சம்பந்தமான ரெஃபரன்ஸ் புக்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. அதுல வந்துட்டு வரலாற்று ஒரு தாவீதோட வாழ்க்கை குறிப்பு ஃபுல்லா என்ன வயசுல இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கறதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸ்ல எடுத்தது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தாவீது ராஜாவா அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அவரு 13 வயசு, 13 இயர்ஸ் பிளஸ்ல இருந்தாராம். 13 வயசு பிளஸ்ல இருந்திருக்காரு. அவரை வந்து ராஜாவா அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. உடனே ராஜாவாயிட்டாரா? நம்மளுக்கு எல்லாம் தெரியும், ஆகல. அவர் வந்துட்டு அவரோட 18 வயசுல கோலியாத்தை மீட் பண்றாரு. ஒரு நாள் அவங்க அப்பா கூப்பிட்டு சொல்றாரு, ஏய் வா, இதுமே உங்க அண்ணங்கள்லாம் வந்துட்டு யுத்தத்துக்கு போயிருக்காங்க, நீ போய் பார்த்துட்டு அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு பார்த்து ஒரு மார்க்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு நம்பிக்கை, அதனால சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. இவர் போறாரு, கோலியாத்தை மீட் பண்றாரு, கோலியாத்தை கொன்னுறாரு. இது 18 வயசுல தாவீதோட வாழ்க்கையில இந்த சம்பவம் நடக்குது. இது முடிஞ்சிருது. இப்போ சவுல்கிட்ட இருந்து பரிசுத்த ஆவியானவர் விலகி கர்த்தரால அனுப்பப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி சவுலுக்குள்ள இருந்துச்சான். அப்போ சவுலுக்கு ஒரு ஆலோசனை சொல்றாங்க, ஒரு அட்வைஸ் பண்றாங்க, ஒரு நல்ல கீத வாத்தியம் வாசிக்கிற தேர்ன ஒருத்தனை கூப்பிட்டு வா, வாஸ்தா உனக்கு வந்துட்டு அந்த இசையை கேட்ட உடனே உனக்கு இதமா இருக்கும், நீ நார்மலா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி யாருன்னு தேடும் போது பார்த்தா தாவீது சவுல்கிட்ட கொண்டு போய் விடப்படுறான். 20 வயசு, 20, அட் 20ல சவுல்கிட்ட கொண்டு போய் விடப்படுறான். அதே ஆண்டுலேயே சவுலால கொல்றதுக்கு விரட்டப்படுறான். தன்னுடைய சொந்த இஸ்ரேல் நாட்டை விட்டு கானான்ல இருக்கிற பல நாடுகள்ல போய் ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி ஃபாரினரா வெளியே போய் பல இடங்கள்ல போயிட்டு அவன் போயிட்டு அங்க போய் இருக்கிறான்.
சிக்லாக்ல இருந்து ஹெப்ரோனுக்கு அவன் திரும்பும்போது அவனோட வயசு வந்து 30. 30 வயசுல யூதாவின் மேல, அதாவது இஸ்ரேல்ல இருக்கிற சமஸ்த இஸ்ரேல் மேலும் ராஜாவா மாறாம ஒரே ஒரு கோத்திரம், ஒரே ஒரு ஒன்லி ஒன் ட்ரைப், யூதா கோத்திரத்துக்கு மட்டும் அவன் ராஜாவா மாறுறான். அது 30 வயசு. 37.5 வயசு வரைக்கும் யூதாவை ஆட்சி பண்றான். 37.5 வயசுக்கு அப்புறம் மற்ற எல்லா கோத்திரங்களும் சேர்ந்து வந்து கோத்திர பிதாக்கள் பெரியவங்க எல்லாம் கூடி வந்து தாவீதோட உடன்படிக்கை அக்ரிமெண்ட்டை மேக் பண்ணி, நீ எங்க மேல ராஜாவா இரு, நீ எங்களுடைய மாம்சத்தின் மாம்சம், எங்க ரத்தத்தின் ரத்தம், நீ தான் ராஜாவா இருக்கணும், பாரு நாங்க எங்களுக்கெல்லாம் தெரியும், நீ சவுல் உயிரோட இருக்கும் பொழுது எங்களை நடத்தினது நீ தான் அப்படின்னு சொல்லி அவனை வந்துட்டு கிங்கா சீட்ல உட்கார வைக்கிறாங்க. இது வரைக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படியே பல பிரச்சனைகளை தாண்டி தான் அவர் வாழ்க்கையே போராட்டம் தான், போராட்டம் போராட்டம். என்னைக்கு ராஜா அவர் பிறந்ததுல இருந்தே போராட்டம் தான். தாவீது பிறந்த நாள்ல இருந்தே அவர் சொல்றாரு, நான் கர்த்தருடைய ஆதரவுல தான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய வளர்ச்சி எல்லாமே அவங்க அப்பா அம்மா அங்கீகரிக்கல, யாருமே அங்கீகரிக்கல, தேவன் அவர் அங்கீகரிக்கிறாரு, அபிஷேகம் பண்றாரு. அன்னையிலிருந்து அவருடைய வாழ்க்கையில நிம்மதி வந்துருன்னா வரல. பல பிரச்சனைகள் அப்படியே போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. ஒரு 30 வயசுல ஒரு கோத்திரத்துக்கு ராஜாவா மாறுறாரு. சமஸ்த இஸ்ரவேல் மேலும் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறிடுச்சது. அவர் இதுக்குதான் என்னை கூப்பிட்டாரு, இந்த டிஸ்டினி தான் நான் வந்து ரீச் பண்ணணும், அதை ரீச் பண்ணிட்டேன். சமஸ்த இஸ்ரவேல் மேல, ஹோல் இஸ்ரேல் மேல நான் தான் இப்ப கிங்னு அவர் நினைக்கிறதுக்குள்ள பெலிஸ்தியர்கள் இதை கேள்விப்பட்டாங்களாம். யாரு? இஸ்ரவேல் மேல தாவீது ராஜாவா மாறிட்டான் அப்படின்னு சொல்லி பெலிஸ்தியர்கள் கேள்விப்பட்ட உடனே தாவீதுக்கு அகைன்ஸ்டா அன்னைக்கே வாருக்கு வந்துட்டாங்க, யுத்தத்துக்கு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த தாவீதை பத்தி இவனுங்களுக்கு தெரியும், இவன் தான் நம்ம கோலியாத்தை முறியடிச்சான், இவன் தான் நம்ம பெலிஸ்தியாவை கலங்க பண்ணுனான், இவனை வந்துட்டு விட்டுறக்கூடாது, விட்டுட்டோம்னா இவன் வேற மாதிரி மாறிடுவான், இது வரைக்கும் இவங்க நம்மளுக்கு அடிமையா இருக்காங்க, இனிமே வந்துட்டு நம்ம வந்துட்டு இவன்கிட்ட போயிட்டு அடிமையா இருக்க முடியாது, ஆரம்பத்திலே இவனை முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யுத்தத்துக்கு வந்து நிக்கிறாங்க. இப்போ தாவீதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் இவர் என்ன தெரியுமா பண்றாரு? ஆண்டவர்கிட்ட போயிட்டு அட்வைஸ் கேட்கிறாரு, நான் என்ன செய்யட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ போப்பா, நான் உன் கூட இருக்கேன், நீ அவனை முறியடிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவரோட வார்த்தையை கேட்டுட்டு போய் அவர் போய் முறியடிக்கும் பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்றாரு. 2 சாமுவேல் 5:20 அங்க வெற்றி பெற்றாரு. வெற்றி பெற்ற உடனே அவர் சொல்றாரு, பெராஷிம் அப்படின்னு அந்த இடத்துல பேர் வைக்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன காரியங்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன வாக்கு தத்தங்கள் பண்ணியிருக்காரு, என்ன பிராமிஸ் வேர்டு உங்களுக்கு பண்ணியிருக்கிறாரு, உங்களோட என்ன கவனன்ட் ஆண்டவர் மேக் பண்ணியிருக்காரு, இதை நான் செய்வேன்னு எதை சொல்லியிருக்காரு, எல்லாம் இது வரைக்கும் நடக்காம இருக்குதா? இந்த பெராஷிம் உங்க வாழ்க்கையில ஒர்க் அவுட் ஆகும். தேவன் தாவீதுக்கு செஞ்சாருன்னா உங்களுக்கும் ஒரு பிரேக் த்ரூவை தருவாரு. நீங்க என்ன நிலைமையில வேணா இருங்க, ஒருவேளை உங்க ஊழியத்துல நீங்க பண்ற மினிஸ்ட்ரியில ஒரு பிரேக் த்ரூ வேணும், ஆண்டவர் நிச்சயமா பிரேக் த்ரூ தருவாரு. உங்க ப்ரேயர் லைஃப்ல ஒரு பிரேக் த்ரூ வேணும், என்னோட ஹோலி லைஃப்ல ஆண்டவருக்கு முன்னாடி நான் வாழ்ற வாழ்க்கையில எனக்கு ஒரு பிரேக் த்ரூ வேணும்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் நிச்சயமா பிரேக் த்ரூ தருவாரு. இது வரைக்கும் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருப்புமுனை, உங்க வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை. ஓ, உங்க மேல கட்டப்பட்டிருக்கிற சங்கிலி, ஓ என் வாழ்க்கை ஃபுல்லாவே பிரச்சனை தான், என்னால அடுத்த நிலைமைக்கு போகவே முடியல, என் வாழ்க்கையில நான் நிம்மதியாவே இருக்க முடியல, என் குடும்ப வாழ்க்கையில நான் நிம்மதியா இருக்க முடியல, என்னால ஒழுங்கா படிக்க முடியல, என் கரியர்ல என்னால ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ண முடியல, எங்க பார்த்தாலும் என்னை சூழ்ந்து சத்துருக்கள் எதிரிகள் இருக்கிற மாதிரி இருந்து என்னை கீழே தள்ளி என்னை அழிக்க தான் பாக்குறாங்களே தவிர நான் வாழ முடியாத சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு தான் நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க பயப்படாதீங்க. Fear not. நம்மளுடைய தேவன் பயத்தை நீங்களாக்கி திருப்புமுனையை தருகிற தேவன், பிரேக் த்ரூவை தர்ற தேவன், தாவீதுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார்னு சொல்லி சொல்றேன். இப்போ இதோட காரியத்தை நான் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா கவனிங்க, கவனிக்காம விட்டுறாதீங்க, நல்லா கவனிங்க. இப்போ இதோட முடிஞ்சிச்சா? முடியல. அடுத்த நாள் என்ன தெரியுமா பண்றான்? அவனெல்லாம் சேர்ந்து சொல்றான், இவங்க தேவன் வந்துட்டு மலைகளின் தேவன், அதாவது ஹில்ஸ்லாம் அவர் வந்துட்டு தேவனா இருக்கிறாரு, அதனால நம்ம பள்ளத்தாக்குல இவங்களுக்கு பழக்கமான இந்த பெலிஸ்தியர்களுக்கு பழக்கமான பள்ளத்தாக்கு அது ரெப்பாயிம் பள்ளத்தாக்கு. ரெப்பாயிம் அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங் என்ன அப்படின்னா ராட்சசர்களின் பள்ளத்தாக்கு, ஜெயின்ஸ் வேலி, ராட்சசர்களின் பள்ளத்தாக்கு. அது அவனுங்களுக்கு ரொம்ப பழகினது. இப்போ உங்களுக்கு நான் புரியும்படியா சொல்றேன். ஒரு கிரிக்கெட் டீம் இருக்கு, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்கு அப்படின்னா நம்ம இந்தியா வந்துட்டு ஹோம், அதுக்கு இங்க உள்ள எல்லா கிரவுண்ட்லயும் இவங்க ஈஸியா விளையாண்டுருப்பாங்க. ஒரு ஃபாரின் டீம் ஒன்று வருது, ஆஸ்திரேலியா டீமோ, இங்கிலாந்து டீமோ, சவுத் ஆப்பிரிக்கா டீமோ, இப்படி பாகிஸ்தான் டீமோ ஏதோ ஒன்று இங்க விளையாட வருது அப்படின்னா அவங்களுக்கு இது புதுசு, இங்க உள்ள அட்மாஸ்பியர் எல்லாம் புதுசு. நம்ம ஆளுங்க இந்தியன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அவங்க வீக்கரா ஃபீல் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா அவங்க இவங்களுக்கு பழக்கமான எல்லா கிரவுண்டும் பழக்கமானது, அதனால இவங்க ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். இதே மாதிரி பெலிஸ்தியர்களுக்கு ஈஸியா ரொம்ப பழகுனதான் ரெப்பாயும் பள்ளத்தாக்கு. ரெப்பாயும் பள்ளத்தாக்குல இப்ப வந்து இவனுங்க ஃபுல்லா வந்து நின்றுட்டு இருக்கானுங்க. இப்ப தாவீது கேக்குறாரு, திரும்ப உடனே அடுத்த நாளே வந்துட்டானே, அவனுக்கு பழக்கமான ஒரு இடத்துல வந்து நிக்கிறானே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவனோட திட்டத்தை கொஞ்சம் மாத்துறாரு, ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு புதுசா ஒண்ணு சொல்றாரு. பாரு, நீ வந்துட்டு நேரடியா போகாதப்பா, போனா பிரச்சனை. ஏன் அப்படின்னா இப்போ அதுல வந்துட்டு ஆண்டவர் ஒண்ணு சொல்றாரு, ஒரு வார்த்தை தெளிவா சொல்றாரு, நீ வந்துட்டு அப்படியே கொஞ்சம் சுத்தி போ, அவன் பின்னாடி இருந்து வா, மொசுக்கொட்டை செடியின் நுனியில இரைச்சலை கேட்கும் பொழுது நான் உனக்கா யுத்தம் பண்ண முன்னாடி போவேன். நீங்க நினைக்கிறீங்கல்ல, என் பிரச்சனையை யாரு தீப்பா, என் பிரச்சனைக்கு யார் பதில் சொல்லுவா, எனக்காக செயல்பட யார் இருக்கா, எனக்காக செயல்பட யார் இருக்கா, எனக்காக யாராவது செய்ய முடியுமா, நான் உதவி இல்லாத நிலைமையில இருக்கிறேன்னு, எல்லா பக்கமும் எனக்கு நெருக்கடியும் பிரச்சனையும் என்னை வாழ முடியாத அளவுக்கு நான் வாழணுமாங்கிற கேள்விக்குறியோட இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். உன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் நான் இந்த உலகத்துல மனுஷனாவே வந்தேன். கல்வாரி சிலுவையை உனக்காக தான் சுமந்தேன், உனக்காக தான் ரத்தம் சிந்தினேன். அதுல பாவத்துக்காக நான் ரத்தம் சிந்தினேன், வியாதிக்காக ரத்தம் சிந்தினேன், உன் தரித்திரத்திற்காக நான் ரத்தம் சிந்தினேன். நீ பயப்படாத, நான் எல்லாத்தையும் பே பண்ணி முடிச்சுட்டேன், நீ கொடுக்க தேவையே இல்லை, நீ நிம்மதியா வாழ்றது மட்டும் தான் என்னுடைய நோக்கம்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க இன்னும் பயந்துட்டு இருக்கீங்க, ஆண்டவர் உங்க கூட தான் பேசிட்டு இருக்காரு. நீங்க அவருடைய வார்த்தைக்கு இன்னைக்கு கீழ்ப்படிங்க. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்துருங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு பிரேக் த்ரூ தருவார். பெராஷிம், அதுதான் பெராஷிம்.
இப்போ இந்த சம்பவத்துக்கு நான் திருப்பி வரேன். இந்த சம்பவத்துல ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இப்ப ஆண்டவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று சொல்லி கொடுக்குறாரு. இந்த ஸ்ட்ராட்டஜி படி இப்போ நான் சில வார்த்தைகளோட அர்த்தங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை புரிய வைக்கிறேன். இப்போ வந்துட்டு மொசுக்கொட்டை செடின்னு தமிழ்ல இருக்குது. இதை வந்துட்டு நீங்க இங்கிலீஷ்ல எடுத்து ரீட் பண்ணீங்கன்னா மல்பெரி ட்ரீ அப்படின்னு இருக்கும். இதை ஹீப்ரூல எப்படி சொல்லுவாங்கன்னா பாக்கா, பாக்கா மரம் அப்படிம்பாங்க. பாக்கா அப்படின்னா அழுகையின் மரம். இப்போ அந்த அழுகையின் மரத்தோட தன்மையை நான் சொல்றேன். இப்போ மல்பெரி ட்ரீ இருக்கு இல்லையா, அதோட இலைகள் வந்து ரொம்ப திக்னஸா நல்ல நீர் நிறைந்ததா இருக்குமா, தண்ணீர் நிறைந்ததா இருக்குமா. அதுல முள்ளு இருக்குமா, 3 இன்ச்சஸ் 3 இன்ச் அளவுக்கு முள்ளு இருக்குமா. காற்றுல அந்த மரம் அசையும் பொழுது அது என்ன ஆகுமா, அந்த முட்கள் வந்து அந்த இலையை கிழிக்குமா. கிழிக்கும் போது அதுல இருந்து வெள்ளையான தண்ணி மாதிரி நீர் மாதிரி வடியுமா. இதை தள்ளி இருந்து பார்க்கும்போது அந்த மரம் அழுகிற மாதிரி இருக்குமா. அதனாலதான் எபிரேய வார்த்தை பாக்கான்னு வச்சிருக்காங்க. பாக்கானா அழுகையின் மரம், அது அழுதுகிட்டே இருக்கும் அப்படின்னு. இப்போ ஆல்மோஸ்ட் தாவீதோட மனநிலைமையும் அதுதான். ஆண்டவரே, நான் இவ்வளவு காலம் போராடுனேன், இவ்வளவு காலம் வேதனை அனுபவிச்சேன், ஓடி அலைஞ்சு திரிஞ்சேன், இன்னைக்குதான் என்ன நீங்க சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன். இவனுங்களை தோற்கம் அடிச்சேன், திரும்பியும் வந்துட்டானுங்க. சில பிரச்சனை எல்லாம் நம்மளுக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும், பாத்திருக்கீங்களா? முடிஞ்சிருச்சுடா, அப்பா நிம்மதிடா, இனிமே நிம்மதியா இருப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா புது பிரச்சனை ஒண்ணு ஆரம்பிக்கும். ஐயோ, எனக்கு நிம்மதியே இல்லையா, வாழ்க்கையில நான் நிம்மதியாவே இருக்க முடியாதா, என்னைக்கு இந்த உபத்திரம் என்னை விட்டு தீரும், என்னைக்கு இந்த உபத்திரம் என்னை விட்டு மாறும், நான் அந்த உபத்திரம் இல்லாம நிம்மதியா வாழவே முடியாது, அந்த உலகத்துல எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பே இல்லையா? உங்களுக்கு நிச்சயமா ஒரு சான்ஸ் உண்டு, நிச்சயமா வாய்ப்பு உண்டு. ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க. தாவீதுக்கு ஒரு சான்ஸை கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு. நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தாவீது மாதிரி ஆண்டவரோட பாதப்படியில் இன்னைக்கு வந்து நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? இது வரைக்கும் பல விதமான வழிகளை, திட்டங்களை, நிறைய ஸ்ட்ராட்டஜியை நான் பிளான் பண்ணி செஞ்சு பார்த்துட்டேன், எல்லாம் failure. End of the day நான் ரொம்ப டயர்டா வந்து நின்றுட்டு இருக்கேன். நீங்க சொன்னது எனக்கு நிறைவேறின மாதிரி இருந்துச்சு, ஆனா என் கை விட்டு போற மாதிரி இருக்கு, நான் என்ன செய்யட்டும்? பயப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல வாங்க. ஆண்டவர் உங்களுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு, ஒரு திட்டம் வச்சிருக்காரு, ஒரு பிளான் வச்சிருக்காரு. அதை சொல்றாரு. அதை நீங்க கேட்டு அதை செய்யுங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும். இவன் அழுதுகிட்டே இருந்தான் இல்லையா அந்த தாவீது, இந்த அழுகையின் பள்ளத்தாக்குல, ராட்சசர்களின் பள்ளத்தாக்குல, இந்த அழுகையின் மரத்துக்கு முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்க மனநிலைமையிலிருந்து ஆண்டவர் முதல்ல அவனை வெளியே வர சொல்றாரு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல நீ அங்கே இருந்து வெளியே வாப்பா. இந்த தாவீதோட உயரம் என்ன தெரியுமா? அதிகபட்சம் 6 அடி இருக்கும். பெலிஸ்தியர்கள்லாம் ராட்சச வம்சம். அவனுக்கு எவ்வளவு அதிக உயரம் இருப்பானுங்கன்னா 9ல இருந்து 13 அடி உயரம் இருப்பானுங்களா, 9 to 13 feet உயரம் இருப்பானுங்களாம். அப்போ 9 to 13 feet உயரம் இருக்கிற இங்க இருந்து இப்படி பார்த்தா அவனுக்கு தான் பெருசு பெருசா தெரியுறானுங்க.
இந்த பாக்கா மரம் இருக்குல்ல, மல்பெரி ட்ரீ, இது எவ்வளவு ஹைட் இருக்கும் அப்படின்னா 30 ஃபீட், 30 அடி உயரம் வரைக்கும் வளருமா. 18ல இருந்து 30 அடி உயரம் இருக்குமா. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ அப்படியே இதை சுத்தி இவனுங்களுக்கு பின்னாடி வா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இதுக்கு பின்னாடி வா. It means நீ வந்துட்டு உன்னுடைய அழுகையின் அனுபவத்திலிருந்து, உன் வேதனையின் அனுபவத்திலிருந்து, உன் பயத்தின் அனுபவத்திலிருந்து, உன் திகிலின் அனுபவத்திலிருந்து, நடக்கலையே வாய்க்கலையே ஒண்ணுமே இல்லையேன்னு புலம்பலின் அனுபவத்திலிருந்து முதல்ல வெளியே வா, கம் அவுட் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. வெளியே வந்து இங்க நின்னு நீ இப்ப பாரு, பெலிஸ்தீன் வந்துட்டு அந்த மரத்துக்கு சின்னதா தான் இருக்கான். அந்த மரத்து மேல நான் உனக்காக இறங்கி வருவேன், நானே யுத்தம் செய்வேன். இதுதான் தாவீதுக்கு நடந்தது. இறங்கி வந்து ஆண்டவர் யுத்தம் பண்றாரு. அன்னைக்கு தெரியுமா, கேபா துவங்கி கேசேர் வரைக்கும் முறியெடுத்தாங்க. கேபா அப்படின்னா அந்த இடத்தோட அர்த்தம் வந்து உயர்ந்த இடம். அந்த தேசம் இஸ்ரேல் தேசம், அந்த இடம் உயர்ந்த இடம். இப்போ உயரமான கண்காணிப்பு உள்ள இடம். ஆண்டவர் கண்காணிக்கிற ஒரு இடத்துல, ஆவிக்குரிய மீனிங்கை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த கேபாக்கு ஆண்டவர் கண்காணிப்புல இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல ஒருத்தன் இருக்கும் பொழுது, அவனுக்கு எதிராக எதிரிகள் வரும் பொழுது ஆண்டவர் கண்காணிச்சு, நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாத, நான் உனக்கு முன்னாடி இருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்ப ஆண்டவரே இறங்கி வந்து யுத்தம் பண்றாரு. கேசேர் வரை முறியடிச்சாங்களா. கேசேர்னா கானானியர்களோட எல்லை, அதாவது பெலிஸ்தியர்களோட எல்லை. அந்த எல்லை மட்டும் முறியடிச்சு ஆண்டவர் சொல்றாரு, இனிமே இதை தாண்டி நீ வராத, இனிமே வந்தா உனக்கு நடக்கிற சம்பவமே வேற. ஆண்டவர் வான் பண்றாரு. அப்புறம் பைபிளை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, தாவீது உயிரோடு இருந்த நாள் வரைக்கும் ஒரு பெலிஸ்தியன் கூட தாவீதுக்கு அகைன்ஸ்டா வரவே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் கன்ஃபார்ம் உங்களுக்கு சொல்றாரு, இன்னைக்கு நான் உனக்காக இறங்கி வரேன், உன் யுத்தம் உன்னுடையது இல்லாது என்னுடையது, நான் உனக்காக யுத்தம் செய்யறேன். இன்னைக்கு என் கண்காணிப்புல இருக்கிற உனக்கு எதிராக வர்ற ஒருத்தனை நான் அடிச்சு துரத்தி விடுறேன், இன்னையோட முடிச்சு விடுறேன், உனக்கு எதிராக இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்து விடுறேன், நீ பயப்படாத, இனி உன் எல்லையில அது வரவே வராது. ஹல்லேலூயா. எத்தனை நம்பிக்கை தருகிற தேவன், வார்த்தையில் உண்மை உள்ள தேவன். தாவீதுக்கு அதை தான் செஞ்சாராம், உங்களுக்கு அதை தான் செய்வார். இதுதான் பெராஷிம். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பெராஷிமோட எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்து உங்களை பிளஸ் பண்ணுவாரு. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, பயப்படாதீங்க. நீங்க என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, உங்க லைஃப் சிச்சுவேஷன் என்னவா வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், எங்க பிள்ளைக்கு கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்கோம், கல்யாணம் நடக்கல, இல்ல பெண் பார்த்துட்டே இருக்கோம், கல்யாணம் நடக்கல, இல்ல அதுக்கு எங்களுக்கு பணம் பிரச்சனையா இருக்குது, எங்க சொத்து பிரச்சனையா இருக்குது, எங்க பிள்ளையோட படிப்பு கரியர் என்னவா இருக்கும், பே பண்ண முடியல, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கலாம். என்னையால ஜெபம் பண்ணவே முடியலங்க. இன்னைக்கு அதுல ஒரு பெராஷி திருப்புமுனை பிரேக் த்ரூ. பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்காரு. உங்களுடைய பெராஷிமை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.